திடீரென்று வந்ததானே.
ஓ.
இன்னொரு 5 நிமிஷம் இருந்திருந்தா
வச்சிருக்கிறேன்.
அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு சத்தம் என்னன்னு சொல்றேன்னு தெரியும்.
சீட்டுகள் எல்லாம் வந்து பாரு, உடைஞ்சு எல்லாம் சரியான பாதிப்பா இருக்குது.
இப்போ மொத்தமாக 40, 45 வீடா.
45 வீட்டுக்குள்ள உடைஞ்சிடுது.
உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து இப்போ குருநகர். இந்த குருநகரில் வந்து இன்றைக்கு இப்போ வீசின காற்றினால் வந்து வீட்டுக்கு சரியான வீடுகள் எல்லாம் சேதம் ஏற்பட்டு இப்போ போட்டுகள் எல்லாம் கவண்டு இப்போ எல்லாமே மோசமாக இருக்குது யாழ்ப்பாணத்தில். இப்போ தொடர்ந்து போய் பார்ப்போம் என்ன மாதிரி வேறு இடங்கள் என்ன மாதிரி நிலப்பாடு இருக்குன்னு சொல்லி பார்க்குவோம். இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்து தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். ஆ?
இது வந்து இந்த பக்கத்தான வந்தது.
இந்த பக்கத்தெல்லாம் வந்து என்ன காற்று ஒரு
கடல்ல ஒரு சேதம் நடக்கல, பெரிய கடல்ல சேதம் நடக்கல. இந்த பக்கத்துல ஒரு சுத்தின இடத்துல மட்டும் தான் சேதம் நடந்தது.
சேதம் நடந்தது.
சுத்தின இடத்துல.
ஆ. அந்த சுத்துற அந்த இந்த வேகத்து தான் இந்த
5 நிமிஷம் அப்படி இருந்திருந்தா எல்லாம் முழுக்க போயிடும்.
முழுக்க போயிருக்கும். என்ன எல்லா காலம் கடவுள் இதோடய முடிஞ்சிருக்கேன்.
கடவுளை தான் வந்தாகணும்.
முடிஞ்சது. சரி ஐயா, இருக்கா போய் பா.
அங்க எடுத்து அஸ்வின் உழுவுது கவர் இங்க வராது.
இங்கால வராத, இதுகளுக்கு இங்கால வராத.
அந்த புது இது அப்படியே இருக்கிற கொட்டு நல்லதா கொட்டு போட்டு
இங்கே வருது, வெட்டி எடுக்கத்தான் சரி போல இருக்கு. இந்த மரங்களை.
ஏ, எங்களுக்கு என்னது மரத்துக்கு? எங்களுக்கு மரத்துக்கு என்ன?
அம்மா வணக்கம். வணக்கம். வந்து இன்றைக்கு வந்து சூறாவளி என்ன, எத்தனை மணிக்கு என்ன சூறாவளி இப்போ நடந்த அப்படியே?
7க்குள்ளேயும் 7:05க்குள்ளேயும் தான் இந்த இவ்வளோ பிரச்சனையும் நடந்தது. 2 செகண்ட் 3 செகண்டுக்குள்ள.
என்ன இப்ப மழையா பெரிய நல்ல மழையா வந்து?
அதுக்கு முதல் மழை பெஞ்சது.
ஆமாம்.
அப்போ நாங்கள் மழை பெய்யுதுன்ட்டு தான் அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு சத்தம் என்னன்னு சொல்றேன்னு தெரியாது. அப்படி ஒழும்பிட்டு நான் ஒழும்பி கதவை பிடிச்சேன்னா அம்மா இயலாதவ தானே, அம்மா ஒழும்பி பார்த்து கண்டிக்க அங்கே சீட்டு ஒழும்பிட்டு.
சீட் ஒழும்பிட்டா.
அப்படியே போச்சு, அதோட போனது.
போன சீட்டா.
கிட்டத்தட்ட எத்தனை வீடு இது சேதமாக இருக்கு உங்களுக்குள்ள?
இப்போ மொத்தமாக 40 45 வீடா.
45 வீட்டுக்கிட்ட உடைஞ்சிடுது.
உடைஞ்சிட்டு.
யாரும் காயங்களோட சேதமா இருக்கா?
காயங்கள் ஒருத்தருக்கும் இல்லை. அந்த அந்த சந்திக்கெல்லாம் அவருக்கு தகர பந்தல் வெட்டி தையல் போட்டிருக்காங்க.
அப்படியா? இப்போ சீட் வந்து இப்போ சில மேல் மாடியில் இருக்கிற சீட் வந்து அப்படியே கீழே அடுத்த வீட்டுக்கு வந்து விழுது என்ன?
அப்படித்தான் விழுந்து அப்படி பாதிச்சது.
பாதிச்சிருக்கு.
சேதமானது அதால தானே.
ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் செகண்டுக்கா இந்த இது நடந்திருக்கு என்ன புயல்?
கொஞ்சம் செகண்ட்.
அப்படியா? அந்த நேரம் மழை பெய்தா தானே? இல்லை மழை
மழை பெஞ்சிட்டு அதோடய நின்றுட்டு தூத்தல் மாதிரி நின்றுட்டு நின்றுட்டு.
நின்றுட்டுதான்.
நாங்க வெளியால ஓடி வரைக்கும் மழை இல்லை.
மழை இல்லையா அதுக்கு?
ரைட்.
ஐயா வீட்டை போய் பார்க்க போகிறோம். வந்து அங்கேயும் அந்த ஓடெல்லாம் ஐயா சொல்கிற கலண்டுருக்குன்னு சொல்லி.
அங்கே பறந்து வந்து ரொம்ப அள்ளி இருந்தா போட்டுக்கிறோம். இங்க எல்லாம் துண்டு துண்டா போச்சு. இந்த சீட்டுகள் எல்லாம் ஓட்டு ஓட்டு அந்த பாரு.
எத்தனை சீட் ஐயா உடஞ்சிருக்கு நோமலா?
அது நார்மலாக இப்போ ஒரு 7 சீட்டுக்கு மேலே போயிருக்கும்.
7 சீட்டு கிட்ட.
ஐயா எத்தனை மணி நடந்தது ஐயா? சரியா சொல்லுங்க நேரம்.
ஒரு 7, 7:15க்குள்ளே வந்து
வந்தது என்ன?
அது என்னண்டு என்று சொல்ல
சொல்ல இல்லாம இருக்கு. என்ன சில சின்ன பிள்ளைலாம் படுத்து இருந்தவையா டக்காண்டு இது தெரியா நடந்தது என்ன?
ஏற்கனவே ஒரு மணி இருக்கும் தம்பி மழை வரையக்கல. அந்த அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் பிள்ளனா வந்தது மழை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு இவங்க தண்ணி எடுத்து வந்துட்டு 7 மணிக்கு பைப்பு பூட்டிடுவார். அதுக்கெல்லாம் நடந்த விஷயம் தான். 7, 7:10க்குள்ள அலுவல் முடிஞ்சு. வந்ததும் தெரியா போனதும் தெரியா.
வந்தா தெரியாம அதுக்கிட்ட இவ்வளோ செய்தாம என்ன பள்ளி ஓடுகள் எல்லாம் உடைஞ்சு சீட்டெல்லாம்
சுத்து காற்று தானே.
சுத்து காத்து என்ன?
இதுதான் பிரச்சனை.
மேடம், இது வந்து ஒரு கூட நேரம் நடந்திருந்தா அவ்வளோ பாதிப்பு கூடவே இருந்திருக்குமே என்ன?
கூட என்ன, ஒரு கால் மணித்தியாலம் நின்று இருந்தா எவ்வளவோ பாதிப்பு.
பாதிப்பு என்ன, ரிவாசியே போயிருக்கும்.
கூட நின்றுருந்தா எவ்வளவோ பாதிப்பு.
பாதிப்பு ஐயா. சரி, இவ்வளோ போய் பார்ப்போம் மிச்ச இடங்களை வந்து.
என்ன சீட்டு போடுற வேலையை பார்ப்போமா?
இந்த ஏரியாவுக்கு
மாட்டேன், வந்து தப்பவே மாட்டேன்.
இங்கே பாருங்க, இந்த சீட்டெல்லாம் இப்போ பறஞ்சு எல்லாம் கீழே விழுந்து போயிருக்கு. இங்கே இதெல்லாம் இந்த விழுந்திருக்கிற கல் எல்லாமே வந்து இப்போ விழுந்த கல்லுகள் தான். இந்த சூறாவளியால் விழுந்த கல் எல்லாம் கீழே இருக்கு.
குச்சி நிற்கிறீங்க. இங்க இருக்கேன்.
<laughs>
எதே அமத்துற இதையா?
ஓ, அந்த மேலே இருக்கிற சீட்டெல்லாம் வந்து இந்த இப்போ அடித்த சூறாவளியில் வந்து எல்லாமே கழண்டு கீழே விழுந்துருக்கு. இங்கே பாருங்க, அதில் உடைஞ்சு விழுந்த சீட் தான் இதில் இருக்கிற சீட்டுகள்.
எல்லாம் முழு முழு சீட்டு, இப்போ துண்டு துண்டு சீட்டு வச்சிருக்கு.
அங்கே முழு முழு சீட்டு அங்கே பாருங்க. இங்கே
கடை கட்டை வேலை செய்ய புதுசாக தான் எல்லாம் போட்டு.
இந்த புதுசாக போட்ட சீட்டுகள் எல்லாமே வந்து இப்போ இந்த அடித்த சூறாவளியில் கீழே விழுந்திருக்கு. மேலே பாருங்க, மேலே இருந்த சீட் கூட பறந்தவன் வந்து கீழே விழுந்திருக்கு. சீட்டுகள் எல்லாம் வந்து பாரு, உடைஞ்சு எல்லாம் சரியான பாதிப்பாக இருக்குது. எல்லாம் உள்ளுக்கு எல்லாம் ஆட்கள் இருந்தால் அப்படி இருந்து அந்த சர்ச்சுக்குள்ள எல்லாம் இந்த காற்று, புயல் காற்றுல வந்து உள்ளுக்க சீட்டு இந்த ஓடுகள் எல்லாம் கீழே விழுந்து சரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ தொடர்ந்து பார்ப்போம் என்ன மாதிரி நிலப்பாடு சொல்லி. மூன்றில் உடைஞ்ச சீட்டெல்லாம் வந்து அவை
பாருங்க, எத்தனை துண்டு பாருங்க.
உடைஞ்ச சீட்டெல்லாம் வந்து இந்த ரோட்டுக்கு பக்கத்திலே வந்து எல்லாம் கூட்டி விட்டுருக்கினேன் பாருங்க. இப்போ இது வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் இன்னுமே சேதங்கள் எப்படின்னு சொல்லி.
உங்களை காட்டு
ஏ என்ன சத்தியமா என்ன சி பிடிக்கு நான் சத்தியமா சந்தோஷப்பட்டு நம்ம நீங்கள்
5 நிமிஷம் அப்படி இருந்திருந்தா இல்லாம முழுக்க போயிடும்.
முழுக்க போயிருக்குமே. இந்த கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீட்டு வெளி சீட்டு அங்கேருந்து மேலேருந்து வந்து சீட்டு வந்து விழுந்து தான் இந்த உடைஞ்சிருக்கு.
இது ஓகே, இது
அவ்வளோ வேகமாக காற்றடிச்சிருக்கு. பார்ப்போம் மேலே இன்னுமே அங்கே வேறு விஷயங்களை பார்ப்போம். அந்த மேலே இருக்க அந்த ஓட்டையாக தெரியுது அந்த சீட்டான் வந்து இந்த கடைக்கு மேலே விழுந்து அந்த கடை சீட்டெல்லாம் உடைஞ்சு இப்போ இந்த சரியான சேதம். பார்ப்போமா? இந்த மரமெல்லாம் முறிஞ்சு இங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் முறிஞ்சு அந்த வெளியால் போட்டு கிடக்கு. மாதிரி உடைஞ்ச சீட்டெல்லாம் வந்து வெளியால் கொண்டு வந்து கொட்டியிருக்கேன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே உடைஞ்சு பாருங்க. உள்ளுக்க போய் பார்ப்போம் இன்னும் சேதாரங்கள்.
இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வீட்டில் வந்து மரம் முறிஞ்சு, இங்கே பாருங்க, இப்படி சீட்டெல்லாம் உடைஞ்சு இங்கே. இப்போ வந்து பொருத்தி இருக்கணும், வேறு சீட்டை வச்சு தான் பொருத்தி இருக்கணும். இப்போ இந்த குழந்தை பிள்ளைகள் படுத்திருந்தவை, அதுக்கு அந்த சின்ன சத்தம் மட்டும் தானே கேட்டது. அந்த சத்தத்தோட இந்த மரம் வந்து முறிஞ்சு இப்படி ஒரு சேதாரமாக இருக்குது. பார்ப்போம், அடுத்தடுத்த வீடுகளில் போய் பார்ப்போம் எப்படி சேதாரங்கள் சொல்லி.
ஆட்கள் எல்லாமே பாதிச்சிருக்கு.
ஒரு இந்த வீட்டிலையும் வந்து பார்த்தா, இந்த அம்மா இந்த வீட்டிலையும் பார்த்தா சொன்னால் சீட்டெல்லாம் உடைஞ்சு விழுந்து வந்து மேலே வந்து ஒரு ரப்பர் சீட் மாதிரி தான் கட்டியிருக்கேன்னு சொன்னால் மழை ஒழுக்க தவிர்க்கிறதுக்காக.
அதுதானே, ஆமா. ஒரு காயங்கள் இல்லையே? காயங்கள்.
எல்லாம் படுத்து ஒழும்பினாங்க. அந்த அம்மா அதுல இருந்தது. அவங்க அதுல படுத்தாங்க. அந்த சீட்டு ஒழும்பி
அப்படியே வந்து இப்போ இந்த இடத்துலையும் வந்து சீட்டு அப்படியே பறந்து தான் உடைஞ்சு தான் இப்போ இதில் இப்போ தாரம் வச்சிருக்கிறேன் பாதுகாப்பாக. மழை வந்தால் ஒழுக்க இல்லை, அதுக்காக வச்சிருக்கிறேன். போய் அடுத்த வீடுகளில் போய் பார்ப்போம் இந்த மாதிரி சொல்லி. ஆமாம், இங்கே இப்போ இது வந்து ஒரு கூட நேரம் நடந்திருந்தா இன்னும் குருநகர் அரைவாசி போயிடும். ஏன்னா அழிஞ்சிருக்கு.
அரைவாசி போயிருக்கு. பாக்குறீங்க, ஒரு சிலருக்குள்ள நிக்கிறேன்.
சுத்தி வேற. நிற்கிறோமே என்ன ஒரு
ஏன் போஸ் கொடுத்தா தான் நீங்க வீடியோல இருப்பீங்களா?
இங்கே பாருங்க, அப்படி இந்த இடம் இந்த சீட்டுகள்லாம் பறந்து இந்த நிற்கிற அண்ணையெல்லாம் வந்து இந்த உடைஞ்ச சீட்டெல்லாம் மாற்றி கொண்டிருக்கிறேன் விடிய வீசின காற்றால பாருங்க.
இதெல்லாம் கிளப்பி எரிஞ்சிட்டு.
இந்த இதில் இருக்கிற சிலாகை தான் இந்த பறந்து வந்து இங்கே பாருங்க எப்படி விழுந்துருக்கு. நீங்கள் இங்கே பாருங்க.
அவங்க கலட்டி விட்டுருக்காங்க.
வீட்டில் மேல்மாடி வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் சீட்டெல்லாம் உடைச்சிருக்கேன்னு சொன்னால் இந்த மேலே இருந்து சீட் விழுந்து இந்த லெவல் சீட்டெல்லாம் உடைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க. இப்போ வந்து அவன் பாதுகாப்புக்காக சொல்லி மேலே இந்த ஷாப்பிங் பேக் அப்படி கட்டியிருக்கிறேன். இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த இடம் வந்து துப்புரவாக்கிட்டினேன். அக்கா சொல்கிறா, இன்னும் கொஞ்ச நேரம் நடந்திருந்தா அந்த குருநகர் அரைவாசி அழிஞ்சிருக்குமென்றா. அப்போ வெளிநாட்டுக்காரர் தெரியாதப்பா. இந்த வீட்டின் பாத்ரூம் வந்து எப்படி இருக்கா நீங்கள்?
சத்தம் போடாம இரு.
இதான் உடைஞ்ச சீட்டு இங்கே பாருங்க.
வந்து கொண்டு அங்கே அள்ளி போட்டு.
இப்போ உறவுகளே வந்து இப்போ குருநகர் பதியை தான் பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். வந்து சரியான பாதிப்பு, சீட்டெல்லாம் உடைஞ்சு. இந்த நேரடி காட்சி நீங்கள் சேனலை பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கிறோன்னே வாங்க.